அடாடாடா.
டேய், இவன் நட அழகுக்கு அந்த பொண்ணு பேசின்னு கிட்ட வர்றான்.
அடே அப்பா. ஓஹோ.
எப்ப சிரிக்க அழகா.
ஏய், தம்பி ராஜ்குமார், ஏதோ உன் தம்பி இன்னொரு வாட்டி நடந்து காட்ட சொல்லு.
ஓ நடையா?
இன்னொரு வாட்டி.
அந்த நடை யாருக்கும் வர முடியாது.
ஏ மாயவா,
மாயவா, சிவாஜி கணேசன் செத்துட்டான்னு நினைச்சுட்டா. இவன் ரெண்டாவது சிவாஜி ஆட்டங்கிறான்.
ஆஹா. அடே அப்பா, என்ன ஒரு சிரிப்பு.
ஓ
உன் தம்பியா?
ஊப்பு தம்பி இல்ல, உன் தம்பி என்ன?
ஓய்,
அது வேணும்.
தொடமாட்ட முடியும் பரவாயில்லையா?
அவன் வேணும்னா கொலகர அடிப்பான்.
நீ வாங்கி எனக்கு அது வேணும்.
இவனை நான் வாங்கிருந்தோ அது உனக்கு வாங்கி கொடுக்கறதா?
அது வேணும்.
அது நீ வாங்கி மாட்டா.
ஏய், அது வேணும் வேணும்னு சொல்லிதான் இந்த நாடுமே இந்த நாடா.
அது இருந்தாலும் பரவாயில்ல, வேணும்.
ஐயோ,
சித்தகாமியா,
ஆட்குது எனக்கு, ஆட்குது ஆட்குது
ஆண் பூஜா.
ஆட்குதுடா, அவங்க திட்டு ஆட்குதா.
டேய்,
ஏய், சீக்கிரம் வாங்கி கொடுக்க மாட்டா. ஆஹா.
கதை ஒத்து, கதை ஒத்து.
ஓ
அவன் வாயில போடுதான்.
விட்டு போட்டா.
டேய்,
எப்போ ஏப்பா
இப்பேற்பட்ட மந்திரி தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
என்ன சொல்ற?
ஏன்னு கேளு, இன்று தேவர் சபையை அமர்த்த வேண்டும்.
ஏன்? ஆமாங்க.
தேவர் சபைக்கு நாட்டிய பெண்களாக வர வைக்க வேண்டும்.
ஆ ஓஹோ.
ஓட்ட ஓட்டமா சென்று நாட்டிய பெண்கள் யார் இருந்தாலும் சேர்ந்தால்
ஆ
ஏன்னா
ஓடு.
எப்ப இவன் இது உள்ள வந்தானோ இனிமே இந்த இடத்துக்கு நான் வர மாட்டேன்.
ஏ யா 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 டேய் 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 டேய், கோவப்படாத இருடா.
இனிமே அவனையே வச்சு பாத்து மச்சான்.
நான் பாட்டு
தம்பிடா, தம்பி.
ஏய்
அம்பி அம்பி ஊஜோலி ஊஜி.
டேய், ஏனா ஏனா
இது என்னடா பாஷை? அப்பா
ஏனா
சக்கரை படம்.
அது யாருடா?
யாரு
என் நாட்டை ஓரத்து சக்கத்து ஓய்ந்தா.
என்னது?
நாத்தனா ஓர வச்சு போயிட்டியா?
சக்காலத்துக்கு கோயில் வேண்டாம்.
ஏன் சொல்ல மாட்டா?
யா
இந்த ஊர் மருமகன் தானே நீ, உனக்கு நல்லா தெரியும்.
ஏய் ராஜகுமாரா, அவர் உனக்கு ஒரு பாட்டு வச்சுக்கிறாரா?
ஓ டேய், என்ன நானும் இந்த மத்தாடி எடுக்கிற கவி, நானும் கவி இவர்கிட்ட கரணை போட்டு பார்த்துட்டான்.
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் நீ முதல்ல இந்த ஊர்ல கெட்டிக்காரன் ஆடணும்.
ஆடேனா
நீ என்ன சொன்னாலும் இது வரைக்கும் எங்க மாமியார் ஊரு இந்த ஊர்ல நான் ஆடவே மாட்டேன்.
ஆடவே மாட்டேன்.
ஏன்னா எத்தனையோ ஊர்ல நல்ல பேரெல்லாம் எடுத்துட்டு வந்து நல்லா கெட்டிக்காரன்னு பேர் போனவர்.
ஆமா
ஆனா இந்த ஊர்ல நான் ஆடவே மாட்டேன்னாரு.
ஆமா.
ஏன்னா என்ன பண்ணுவே தெரியாது.
தெரியாது.
நான் முதல்ல நான் ஒரு சுத்து உனக்காக நான் போறேன்.
போறேன்.
ஆனா ரெண்டாவது கெட்டிக்காரன் நீ வந்தாலும் அந்த கெட்டிக்காரன் உட்காருவேன்.
கண்டிப்பா.
இல்லை நான் போட மாட்டேன்னு போட மாட்டேன்னு சொன்ன பிறகுதான்
ரைட்டு.
ஆ ஆமா.
அப்புறமா வந்தாப்புல.
எனக்கு தேவை ஆட்டம், அதனால தான் நான் போட்டேன்.
வேற லெவலு.
விடிற வரைக்கும் ஒண்ணு இன்னைக்கு போடுவானுங்க.
ஒரு மணி நேரம் சென்னு வந்து போயிடு, ஒரு அரை மணி நேரம் பிரேக்கு.
எதுக்கு அந்த பிறகுக்கே வேலை இல்லை.
ஆ
இனிமேதான் உனக்கு இடைவிடாமல்.
பாப்பா எங்க?
பாப்பாவா?
ஆ
பாப்பா எதுக்கு கூப்பிடுறா?
கும்பத்தில கோயில் கட்டி கும்மா அல்லம்மா கும்பத்தில கோயில் கட்டி கும்மா அல்லம்மா கொஞ்சம் போட வந்த கோயில் கட்டி கும்பலா போற குஞ்சில.
கஷ்டமா
என்னடா அடி அடிக்கிறீங்க? இப்படி நான் என்ன தப்பா பட்டுன்னு முன்னாடி அடிக்கிறானுவா. எங்க அண்ணா அடிச்சா பாரு, அத்தா அடி அப்படியே சூத்து பயிற்சி எடுங்க அடிச்சு அடி.
சரி தானே.
ஆ அப்படியே நோக்கி வந்த வேட்டுக்கு சி அப்படின்னு கடாச்சு போறான்.
டேய்
இதுக்கப்புறம் நீ தேவையில்ல பாப்பா, எனக்கு மடங்கிடுச்சு.
பாப்பா உனக்கு மடங்கிட்டு இருக்கட்டும்.
ஒரே அமுக்கு தான் ரிமோட்ல அப்படியே படம் காட்டுச்சு.
ரிமோட்ல என்ன படம்?
பாட்டு ஓடிச்சா பாக்கலப்பா.
சரி, தவறு கிடையாது.
ஆ ஆ ஆமா
அதாவது மகாராஜா இருக்காரு. மகாராஜா தேவசபையில் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா.
அதான் ரொம்ப ஊர்வசி என்று சொல்லக்கூடிய துணர் சபை.
ஆஹா.
நான்கு மாதிரிகளே யாரா இருந்தாலும் மறுபடி உத்தரவு.
ஆ ஆ
Once more.
ஆந்திராள் அவர் விடினால் இவ்விதமாக அதோ தேவேந்திரன் அத நாட்டி மாதிரி அடைக்க அது அரம்பை தற்போ,
ஆ ஆ ஆஹா. அழைக்கோ யார் அவரு?
அரம்பை தற்போ.
ரொம்ப இருப்பார்.